குருர் பிரம்மா குருதேவோ மகேஸ்வரா, குரு சாட்சாத் பரபிரம்மா, தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ.
வணக்கம். என் பேர் என் எஸ் சுப்பிரமணியன். நான் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தில் கோட்ட மேலாளராக பணிபுரிற்றி பணியாற்றி ஓய்வு பெற்றவன். நான் என்னுடைய இருப்பிடம் இதே குருமூர்த்தி நகர் தான். அம்மாவுடைய வீட்டு அருகில் தான் என்னுடைய வீடும். நான் ரிட்டையர் ஆகி ஒரு பதினேழு ஆண்டு காலம் ஆச்சு. இந்த பதினேழு ஆண்டு காலமும் நான் அம்மாவோட கூட இருக்கேன். இந்த அம்மாவோட ஏற்பட்ட அனுபவங்களில் ஒரு சிலவற்றை மட்டும் நான் இங்கே உங்களை பகிர்ந்துக்கிறேன். முதலாவதாக பத்து ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை, விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி விநாயகர் கோயில் கும்பாபிஷேகத்துக்காக வேலை நடந்துச்சு. சாதாரண சாமி கும்பிட்டுட்டு குடும்பத்தோடு நான், எனது மனைவி, எனது ரெண்டு பசங்க, ரெண்டு பேத்தி குழந்தைங்க, இவங்க அனைவரும் நாங்கள் வந்து சுமார் ஆறரை மணிக்கு அம்மாவுடைய வீட்டுக்கு வர்றோம். எங்கள் வீட்டில் கொஞ்சம் குடும்ப பிரச்சனை, இதை பற்றி அம்மாவோட கலந்து பேசி எதை பிரச்சனையை சால்வ் பண்ணலாமான்னு ஒரு கேட்குறதுக்காக தான் குடும்பத்தோடு வர்றோம். ஆறரை மணிக்கு தான் வந்தோம். இங்கே தான் அமர்ந்திருந்தாங்க வீட்டில். ஆறரை மணிலேருந்து சுமார் எட்டரை மணி, ரெண்டு மணி நேரம் இங்கே தான் இருந்தோம். குடும்ப சூழ்நிலை சொன்னால் எல்லாத்துக்கும் சில கருத்துக்கள் சொன்னாங்க, என்ன பண்ணணும் இதெல்லாம் கேட்டுக்கிட்டு திருப்பி நாங்கள் ஒரு எட்டரை மணிக்கு தான் கீழே இறங்குறோம். எல்லாருமே இறங்கி நாங்கள் வெளி கீழே போயிட்டு நீங்கள் இறங்கி வெளியில் போகும்போது ஆசீர்வாதம்லாம் வாங்கிட்டு போயிட்டு போது இறங்கி போகும்போது என்னுடைய ரெண்டு பசங்க, ரெண்டு பேத்திங்க, ரெண்டு பேரும் எதிர்த்தாப்புல இருக்கிற பெரிய பையன் வீட்டுக்கு போயிட்டாங்க. நானும் எனது துணைவியாரும் நேராக எங்கள் வீட்டுக்கு போயிட்டோம். அது பக்கத்து தெருவில் முதல் கட்டிங் ரெண்டாவது கட்டிங்கில் இருக்குது. அங்கே போயிட்டு அவங்க வந்து அவங்க கிச்சனுக்கு போயிட்டாங்க. நான் டிவி கொஞ்சம் ஆன் பண்ணிவிட்டு நான் டிவிக்கு முன்னாடி உட்காந்துருந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன். அவங்க கிச்சனில் சமைச்சிட்டு இருந்தாங்க. ஒரு ஹாஸ்பிட்டலில் ஒருத்தர் இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு டிஃபன் ரெடி பண்ண வேண்டியிருந்தேன், அவங்க ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர் கழிச்சு சின்ன பையனும் அந்த சின்ன பேத்தியும், அவனுடைய கடைசி ரெண்டாவது பேத்தியும் வீட்டுக்கு வந்துட்டாங்க. அப்போ மணி ஒரு எட்டரை இருக்கும், எட்டரை எட்டு ஒம்பது ஒம்போதரை ஒம்பதரை ஆச்சு. இப்போ சின்ன பையன் வந்தோடனே உள்ளார மாட்டிருந்த ஒரு அப்போ கொரோனா பீரியடு முகக்கவசத்தை எடுத்துக்கிட்டு பெட்ரூம்லேருந்து அவன் டிஃபனை வாங்கிட்டு போயிட்டான். நான் ரொம்ப நேரம் கலப்புறஞ்சு ரெண்டு மணி நேரம் உட்காந்ததுனால கலப்பில் இருந்தனால நான் பெட்ரூம் போய் கொஞ்சம் படுக்கலான்ட்டு உள்ளே போனேன். உள்ளே போய் பார்க்கும்போது அங்கே உள்ளே போய் பார்க்கும்போது இந்த பெரிய பேத்தி இங்கே எந்த ட்ரெஸ்ஸு போட்டு வந்தாலும் அதே எலுமிச்சங்கலர் ட்ரெஸ்ஸில் நீட்டாக படுத்து நல்லா தூங்கிட்டு இருந்தேன். அவன் பேர் அஸ்விதா.
சரி, என்னடா படுக்க வந்தால் இப்படி தூங்குறா, டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்ட்டு ஃபேன் போடாமல் தூங்குறதுனால ஃபேனை மட்டும் போட்டு லைட்டு போடாமல் நான் திருப்பி வெளியில் ஹாலில் வந்து கட்டிலில் படுத்தேன். அப்போ தான் எங்கள் சின்ன பேத்தி சொன்னால், முதல்ல வந்திருந்தவ, என்ன தாத்தா இங்கே வந்து படுக்கிறீங்க, எனக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்குது, நீங்கள் தான் உள்ளே படுத்தீங்களா, போ போக வேண்டிய நேரம் உங்கள் பெட்டில் படுக்கணும். அப்பயும் சொல்கிறேன் நான், இல்லைப்பா உள்ளே அக்கா படுத்திருக்காள், நான் அதனால் இங்கே வந்து படுத்தேன்னு. அக்கா எங்கே வந்தா? அக்கா பெரியப்பா வீட்டில் இருக்கா, நான் மட்டும் அப்பாவும் தானே வந்தோம். அப்போ எனக்கு ஷாக்காகி வைப்போம், நம்ம பார்த்தது யார்? உடனேலாம் எங்கே உள்ளே கூட வந்து பார்க்கல. இந்த நிகழ்வெல்லாம் வீட்டில் இருக்காங்க கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நான் உடனே சம்மா என்ன பண்ணேன், உடனே கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக நான் பெரிய பையனுக்கு வீட்டுக்கு ஃபோன் அடித்தேன். ஆமாம், இங்கே தான் சீதை விளையாடிட்டு இருக்கான் நான். அப்போ தான் எனக்கு ஷாக்கு. அப்புறமா எல்லாம் ஓடி போய் பார்த்தா அங்கே லைட் போட்டு பார்த்தா ஃபேன் தான் ஓடுது, கட்டில் யாரும் கிடையாது. அது ஒரு அற்புதமான நிகழ்வு. உண்மையிலேயே எனக்கு இறை நம்பிக்கை உண்டு. ஆனால் இந்த சித்தாடல் அது இதெல்லாம் நான் நம்புறது கிடையாது. இப்போ பெருமைக்காக சொல்லலை, அவ்வளோ தூரம் நம்பிக்கை இல்லை, நம்பிக்கை இல்லை அது வரைக்கும். இதே நேரத்தில் என் மனைவி போய் பார்த்துருந்து சொல்லியிருந்தா கூட உண்மையெல்லாம் நம்ப மாட்டேன். அது அப்படி ஒரு நிகழ்வு இருக்குமான்னு எனக்கு சந்தேகம்தான். என் பையன் உள்ளே போனான், அவன் உள்ளே போய் முகக்கவசம் எடுக்கும்போது பார்த்து சொல்லியிருந்தா கூட இதுமாரி இது படுத்து தூங்குற அஸ்விதனாவோட I won't believe. ஆனால் நான் பார்த்தேன், கண்டு கண்ணால் பார்த்துட்டு வந்தபோது தான் என்னால் அது அந்த அளவுக்கு என்னால் அதை வந்து எப்படி ஜீரணிக்க தெரியாமலே நான் திருப்பி உடனே அம்மாவுக்கு ஃபோன் அடித்து கேட்டேன். அப்போ மணி பத்து இருக்கும், படுத்திருப்பாங்களோ என்னமோன்னு சொல்லி ஃபோன் பண்ணி கேட்கும்போது தான் அவங்க சொன்னாங்க, நீங்கள் தான் போகும்போதே கூட்டுறது போனீங்களா, அம்மா ஒரு தடவை வரணும்னு சொல்லி எங்கள் வீட்டில் சொல்லிட்டு போனேன், அதனால் அம்மா வந்து படுத்திருக்கு, ரொம்ப சந்தோஷம், நீங்கள் பார்த்த வரைக்கும் ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொன்னாங்க. நான் உங்க நன்றி சொல்லிவிட்டேன். அன்றைக்கி இரவு நாங்கள் படுத்து தூங்கிட்டோம். இது எங்களுக்கு பெரிய, எனக்கு கிடைச்ச, எனக்கு முதல் முதல் எனக்கு நம்பக்கூடிய அளவுக்கு ஏற்பட்ட முதல் அனுபவம் அதான். அதுதான் எனக்கு வந்து என் வாழ்க்கையில் முதல்ல. அதுக்கு முன்னாடி கனவு கண்டிருக்கோம், அது கண்டிருக்கோம், இதெல்லாம் பார்த்துருக்கோம், அதெல்லாம் அப்படியே வரும் போகும். இது ஒரு பெரிய முக்கியமான அனுபவம் எனக்கு அந்த அம்மா வந்து நேரடியாக வந்து கொடுத்தது. அடுத்தது ஒரு நிகழ்வு, ஜனவரி இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஜனவரி மாதம் இருபத்தி ஓராம் தேதி எனக்கு ஒரு வாரமாக ஜுரம். பொங்கல் அன்னைக்கு, பொங்கல் அன்னைக்கு அடுத்த நாள் நினைக்கிறேன். அப்புறம் ஒரு வாரம் எனக்கு ஜுரம் சரியாயிடுச்சு. அதுக்கும் மீண்டும் எங்கள் வீட்டில் உடம்பு சரியில்லை, அவங்களும் சரியில்லை உடனே எனக்கு மறுபடியும் அந்த மீண்டும் அந்த கொஞ்சம் சளி அதிகமாகி ஜுரம் ஆரம்பிச்சிருச்சு, ரொம்ப அதிகமாகிடுச்சு. இந்த கோபாலகிருஷ்ணன் டாக்டர்னு சொல்லிட்டு அவர்கிட்ட போனோம், ரெண்டு பேரும் போனோம். காலையில் போனால் அவர் சில டெஸ்ட்லாம் எடுத்துகிட்டு ஒரு ஸ்கேன் போய் அன்பு ஆஸ்பத்திரியில் எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்லிட்டாரு. அப்புறம் உடனே போய் எடுத்துகிட்டு ஒரு அஞ்சு மணிக்கு ரெண்டு பேரும் ஸ்கேனோடு போனோம். அவர் ஸ்கேனை தூக்கி லைட்டில் போட்டு பார்த்துட்டு, உங்கள் ரெண்டு பேருக்குமே கொரோனா இருக்குது, அதுவும் இல்லாமல் உங்களுக்கு அதிகமாக இருக்குது, நீங்கள் வந்து இணைய நோய் நிறைய இருக்குது, ஹார்ட் இருக்குது, ப்ராப்ளம் இருக்குது, சுகர் இருக்குது, இம்மீடியட்டாக நீங்கள் ஹாஸ்பிட்டலில் அட்மிஷன் ஆகணும். அம்மாவுக்கும் ஆறு சதவீதம் இருக்குது, இப்போ தான் ஆரம்பிச்சிருந்தாலும் அவங்களும் பெட் ரெஸ்ட் எடுக்கணும், ரெண்டு பேரும் பெட்டில் அட்மிஷன் ஆகணும்னு சொன்னார். சார் எங்கே சார் போகிறோம்? ரெண்டு பேரும் ஜிஹெச்சுக்கு போகிறோன்னா போங்க, நான் லெட்டர் எழுதி தரேன், போய் அட்மிஷன் ஆகிக்கன்னாரு. அப்படி இல்லை யாராவதுன்னா என்னுடைய கேம்ப்பு ஒன்று ராயாசல் போட்டிருக்கோம், அந்த பேக்கேஜ் ஒரு எண்பதனாயிரம் ஒரு ஆளுக்கு, ரெண்டு பேரும் தனித்தனியாக தான் இருக்கணும், ஒன்றா இருக்க முடியாது. இல்லை சார் ஒன்றா இருக்கோம், மெடிசன் மட்டும் பார்த்தேன்னா அப்படி பண்ண முடியாது, நீங்கள் ரெண்டு பேரும் போகிறா இருந்தால் போங்க, இல்லைன்னா யார் போக முடியுமா கேம்புக்கு போங்க, இல்லை ஒருத்தர் ஜிஹெச்சுக்கு போகலான்னு சொல்லிட்டேன். சரி இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் பர்மிஷன் கொடுங்க சார், எனக்கு ட்ரீட்மெண்ட் கொடுங்க, காலையில் எங்கள் அம்மா அனுப்பிச்சிட்றேன்னு சொல்லி சொல்லணும். சரின்னாரு. நான் போய் ராயாசில் ரெண்டு பேரும் போட்டேன். எனக்கு மட்டும் அட்மிஷன் பண்ணால் ஏழு மணிக்கு ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எனக்கு மட்டும், அம்மாவுக்கு ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் ஆ ஸ்டார்ட் பண்ணலை. அதான் சொன்னார் காலையில் பார்த்துக்கலான்னு சொன்னோன்னே. அப்புறம் நைட்டு இரவு பத்து மணிக்கு வந்தார். வந்து சொன்னார், அப்போதுக்குள்ளே அந்த கீழே இருக்கிற டாக்டர்ஸ், அங்கே பார்த்துக்கிட்டு இருக்கிற டாக்டர்ஸ் ஏதோ கன்சல்ட் பண்ணியிருப்பாங்க போட்டிருக்கு, ரெண்டு பேரும் ஒன்றா இருக்காங்கன்னு சொன்னால் அப்படியெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு நான் சொல்லிட்டேனேன்னு சொல்லிட்டு மறுபடியும் திருப்பி என்கிட்ட வந்து சொன்னார், நீங்கள் மட்டும் இங்கே இருங்க, என் பையன் இருந்தால் பெரிய பையன் வெளியில் நின்னா அவனை கூப்பிட்டு அம்மா வந்து மட்டும் காலையில் ஒம்பது மணிக்கு என்கிட்ட கூட்டிகிட்டு வாங்க, அவங்களுக்கு ஒரு வாரத்துக்கு நான் மாத்திரை எழுதி தர்றேன், ஏன்னா ரெண்டு பேரும் தான் வீட்டில் இருக்காங்க சொல்கிறீங்க, ஐயா தான் இங்கே இருக்கார், அங்கே வீட்டில் யாரும் இல்லைங்க ப்ரோ, அம்மா அங்கே ரெஸ்ட் எடுக்கட்டும், நீ காலையில் கூட்டிகிட்டு வாங்க, ஐயாவுக்கு மட்டும் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும்னு சொல்லிட்டு போயிட்டார். அது எங்களுக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி. ரெண்டு பேரும் தனித்தனியாக எண்பதாயிரம் கட்ட சொன்னது, சாயங்காலம் காலைல நைட்டு வந்து இப்படியே பத்து மணிக்கு சொன்னது அவர். அப்படியே ரெண்டு பேரும் நைட்டு படுத்துட்டு தான் நான் சாப்பிட்டோம், ரெண்டு பேரும் படுத்தோம். அன்றைக்கி நைட்டு மட்டும் அந்த ஹோட்டல்லே இப்போ ஸ்டே பண்ணிட்டாங்க ரெண்டு பேரும். காலையில் சுமார் ஆறரை மணி இருக்கும், ஒரே பனி கொட்டுது. ஆறரை மணிக்கு வந்து ஹெட் போஸ்ட் ஆஃபீஸ் எதிர்த்தாப்புல விட்டு ஆட்டோவில் நின்றுட்டு அம்மா அவங்க வந்து ஃபோன் அடிக்கிறாங்க, யார் போகிறது, ரெண்டு பேரும் கரோனா பேஷண்ட்டு, கூட யாரும் ஹெல்ப்புக்கு இல்லை, யாரும் இருக்கக்கூடாதுன்னு ஹாஸ்பிட்டலே சொல்லிட்டாங்க. நாங்கள் வந்து பார்ப்போம், சாப்பாடு கொடுக்குறோம்னா வச்சுட்டு போவாங்க, இதை தவிர வேறு எதுவும் பண்ணக்கூடாதுன்ட்டாங்க. ஆனால் அம்மா கூப்பிட்றாங்க, யாராவது ஒருத்தர் வாங்கன்னு. நான் போக முடியாது, எனக்கு மோசமான கண்டிஷனில் இருக்கேன். நான் எதுக்கும் அம்மா அனுப்பிச்சு அனுப்பிடுறேங்க, கொஞ்சம் எட்டி இருக்கட்டும், இருந்து பார்த்து விபூதி பிரசாதத்தை வாங்கிட்டு வரட்டும் சார், கொண்டு வந்திருக்கேன்னு ஃபோன் பண்ணாங்க. சரி விபூதி பிரசாதம் தான் போய் வாங்கிட்டு வந்துட்டு எட்டி நின்று வாங்கிட்டு உடனே உள்ளே வந்தேன்னு சொல்லிட்டு மெதுவாக அவங்கள கீழே அனுப்பிச்சி விட்டேன். நான் மட்டும் வேலை படுத்துட்டு மணி அப்போ ஒரு அதான் ஆறரை. இவன் கீழே போய் அந்த கவர் மட்டும் எட்டி இருந்து வாங்கிட்டு போது சொல்லியிருக்காங்க, இந்த பிரசாதத்தை மட்டும் கொண்டு போங்க, சரியாயிடுவீங்க ரெண்டு பேரும், ஒன்றும் பண்ணாது, நீங்கள் நல்லபடியாக ஆயிடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. சொல்லி அனுப்பிச்சி விட்டாங்க. அவங்க அங்கேருந்து பதட்டத்தோடு கொண்டாந்து என்கிட்ட கவரை கொடுத்தாங்க. நான் கவரை வாங்கி சரி பிரசாதம் தானே இந்த கவரை பிரித்து கவரை உள்ளே பிரித்து பார்த்தா விபூதி தனியாகவும் குங்குமம் தனியாகவும் ரெண்டு பாக்கெட் தனியாக இருந்துச்சு. திருப்பி அதில் வந்து பணம் இருந்தது. பணத்தை எடுத்து பார்த்தா முப்பதாயிரம் இருந்துச்சு.
எனக்கு அப்போயே பாதி கரோனா அதில் போயிட்டு ஏழு பர்சன்ட் இருந்ததில் ஒரு எட்டு பத்து பர்சன்ட் போயிட்டு, ஆனால் இதுமாரி இருக்குது அப்படின்ட்டு எனக்கு அந்த அது வரைக்கும் சோகமாக இருந்த நிலை, உடலில் என்ன ஆகுமோ கொரோனான்னு அவ்வளோ தூரம் யோசிச்சுட்டு இருந்தேன் எனக்கு. அப்போ ஒரு ஒரு புத்துணர்வு எனக்கு, அப்படியே ஒரு ஒரு மகிழ்ச்சி எனக்கு. அதில் கரோனா பாதி போயிட்டு சரின்னு பாதெல்லாம் படித்த உடனே பக்கத்தில் பீரோவில் பாக்கெட்டை பேண்ட் பாக்கெட்டில் வச்சுட்டு நானே வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து எனக்கு ஒரு ஃபோன் வருது. வேதாரண்யத்துலேருந்து என்னுடைய கூட பிறந்த தம்பி ராஜேந்திரன் அண்டர்காட்டிலேருந்து பேசுகிறேன், வேதாரண்யத்துலேருந்து பேசுகிறான். யாராவது பையன் சொல்லியிருப்பான் போல் இருக்கு, அதுமாரி கொரோனா ஆஸ்பத்திரியில் வச்சுருக்காங்க பெட்டில் இருந்து. உடனே உடனே எனக்கு ஃபோன் பண்ணி என்னென்ன உடம்பு சரியில்லைங்கிறாங்க, அந்த மாதிரி கரோனாங்கிறாங்க, கொஞ்சம் பார்த்துங்கண்ணா, வயசாகி போன காலத்தில் எல்லாம் சொல்ல இது வியாதியும் இருக்குது, என்னென்ன வேணும், பணம் வேணுமா, ஏதாவது ஒரு லட்சம் நான் அனுப்பிட்டுமா. எனக்கு அப்படியே நிறுத்திங்க. ஃபோன் பண்ணி கேட்டான், அதுமாதிரி உடம்பு சரியில்லையாமண்ணே, பணம்லாம் கையில் இருக்கா, நான் ஒரு லட்சம் பணம் போடட்டுமான்னு கேட்டான். இல்லைப்பா, இப்போ தான் அம்மா முப்பதாயிரம் வந்திருக்கு, இன்னும் ஒரு ஐம்பதாயிரம் நீ போட போகிறோம், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு. அந்த ஐம்பதாயிரம் அவன் சொன்ன உடனே எனக்கு சுத்தமாக இருந்த கொரோனாவும் போயிடுச்சு. அதில் இதோட கொரோனாவே விலகி போன மாதிரி நினச்சிட்டான். ரொம்ப பிரிஸ்காகிட்ட. அப்புறம் முதல் நாள் தானே, முதல் நாள் அடுத்த நாள் காலையில் இந்த நிகழ்வு நடக்குது. இதில் இல்லை எனக்கு ஒரு அற்புதம். பணம் வந்தது பெருசு இல்லை, பணம் கிடைச்சது பெருசு இல்லை. என் பிரதரே வந்து நான் கடைசியில் என் பையன் பேர் தான் எங்கள் வீட்டில் வச்சு வளர்த்து தான் அவனை ஐடிஐலாம் படிக்க வச்சு அதை படித்து வேலையை வச்சு கார்பரேஷன்லேயும் வேலையை வாங்கி வச்சேன் அந்த கடைசி பிரதருக்கு. ஆனால் எந்த ஒரு செலவும் எனக்கு பண்ணதில்லை. அவன் கல்யாணம் வரைக்கும் நான் தான் பண்ணி வச்சேன். அப்படி இருந்தும் கூட எந்த உதவியும் பண்ணாமல் இந்த நிகழ்வு காலையில் அவன் இந்த அம்மாட்டேருந்து வந்த உடனே அவன் ஒரு ஃபோன் அடித்து ஐம்பதாயிரம் சொன்ன பாருங்க பார்த்தீங்களா, அது ஒரு பெரிய எனக்கு ஒரு ஆச்சரியம். அது இதில் என்ன பிரச்சனைன்னா, ஒரு கொரோனா பேஷண்ட்டை பெற்ற பிள்ளைங்க கூட பெண்டாட்டி கூட தனியாக போய் பார்க்கக்கூடாது, தமக்கு வந்துடும் இல்லை அதனுடைய தொற்றுன்னு சொல்லி கவர்மெண்ட்டு க்ளோ மாதக்கணக்கில் மூடி வச்ச நேரமெல்லாம் போச்சு. அதெல்லாம் இருக்குது. ஏன்னா கொரோனான்னா அப்பேற்பட்ட வியாதின்னு தெரிஞ்சவன் ரெண்டு ஒரு காலையில் ஆறரை மணிக்கு ஒரு கொரோனா பேஷண்ட் ரெண்டு பேரும் படுத்து கிடக்குறாங்க. நேராக பார்க்குறதுக்கு ஒரு ஆட்டோ எடுத்துக்கிட்டு ஆறு மணிக்கு வந்து அஞ்சரை மணிக்கு அஞ்சு மணிக்கு குளித்து ஆறரை மணிக்கு வந்து பார்க்குறதுக்கு வருவேன். அப்போ அதெல்லாம் இந்த ஒரு கொரோனா பேஷண்ட் நான் நினச்சி பார்க்கும்போது எவ்வளோ ஒரு அதை வந்து எந்த மாதிரி நான் எடுத்துக்கிறது. அப்போ நான் எந்த அளவுக்கு அம்மா மனசில் புகுந்திருந்தால் அந்த எண்ணம் வரும், இல்லை அவங்க எந்த அளவுக்கு எங்களை நேசிச்சிருந்தால் அந்த நிகழ்வு நடந்திருக்குங்கிறத நீங்கள் எல்லோரும் புரிஞ்சு கொள்ள வேண்டும். அது இரண்டாவது நிகழ்வு. அடுத்து நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, அது வந்து ஜனவரி இருபத்தி ரெண்டு நடந்தது. நாலு எட்டு சுமார் ஒரு ஆறரை மணி இருக்கும். நாங்கள்லாம் இந்த கோயில் கும்பாபிஷேகம் மண்டலாபிஷேகத்துக்காக குடும்பத்தோடு புறப்பட்டுக்கிட்டு இருக்கோம் ஆறரை மணிக்கு போகிறதுக்கு. ஆட்டோ வந்து வாசல் நின்றுச்சு ஆறரை மணிக்கு. என்ன திடீர்னு ஆட்டோ வந்துருச்சு, நம்ம வீட்டுக்கு கிளம்ப போகிறோமேனோடனே ஆட்டோவிலேருந்து அம்மா இறங்கி வீட்டுக்குள்ளே வர்றாங்க. வரும்போதே கேட்டாங்க, எங்கே உங்கள் பெரிய பேத்தின்னு. எந்த பெரிய பேத்தி? அதே பெரிய பேத்தி, அன்பால் வந்து அதே பெரிய பேத்தி எங்கேன்னு கேட்டுட்டு வர்றாங்க. இது மாதிரி கொஞ்சம் உடம்பு சரியில்லை, மாடியில் படுத்திருக்காங்க, என்னம்மா பண்ணணுன்னு நீங்கள் அவர் கூட்டிகிட்டு வாங்கன்னு சொன்னாங்க. எங்கள் வீட்டில் போய் பெரிய பேத்தி அஸ்விதா போய் கிளப்பி கொண்டு வந்தாங்க. அவ உடம்பு சரியில்லை தாத்தான்னொடனே அவருக்கு ஏதோ தாத்தா வந்துட்டாங்க, ஏதோ அவளுக்கு ஒரு சந்தோஷம். உடம்பு ஜுரமெல்லாம் போய் அவன் வந்து நின்னான். நாங்கள் எல்லாம் சுற்றி நின்று மருமக பொண்ணு நாங்கள் எல்லோரும் நின்றுட்டுருக்கோம். இந்த பாப்பா தானே வந்து சித்தாடல் மூலமாக ஏதோ பொருள் கேட்டுச்சு. ஞாபகப்படுத்தி கேட்டாங்கன்னா, எனக்கு ஆரம்பத்தில் ஒரு உடம்பு சரியில்லாமல் வரும்போது நீ தானே விநாயகர் கோயிலை கும்பிட்ற, அதனால் உனக்கு விநாயகர் காப்பாற்றாருன்னு சொல்லி ஒரு தட்டை ஏந்தி எனக்கு ஒரு விநாயகர் சிலை ஒன்று விழுந்தது. அந்த சித்தாடல் மூலம் விழுந்ததில் அதை கொண்டு நான் பூஜை ரூமில் வச்சு சாமி கும்பிடும்போது அவள் டெய்லி வந்து பாப்பா சாமி கும்பிடுவாள். அதேமாரி தனக்கும் வேணும்னு ஒரு தடவை நாங்கள் அன்றைக்கி இங்கே வந்துட்டு போகிற அன்றைக்கி அப்போயே வேட்ட வாசலில் கேட்டால், தாத்தா கொடுத்த மாதிரி எனக்கு சித்தாடல் மூலமாக ஏதாவது பொருள் வேணும்னு. அதை அப்படியே ஞாபகத்தை வச்சுட்டு அது திருப்பி திருப்பி அங்கே வந்து உள்ளே வந்தோடனே சரி வந்த உடனே போய் ஒரு புஷ்பம் எடுத்துகிட்டு வாங்க, தட்டை எடுத்துகிட்டு வாங்கன்னாங்க. வீட்டில் போய் அரளிப்பூ இருந்து பிரிட்ஜில் கொஞ்சம் அள்ளி புஷ்பம் கொண்டு வந்துட்டு கொஞ்சம் தட்டை எடுத்துகிட்டு வந்தாங்க. இவன் கையை ரெண்டையும் நீட்டி என் பேத்திக்கிட்ட ரெண்டு கையையும் போட்டு தொடங்கம்மா, நல்லா நல்லா ரெண்டு கையும் நல்லா தொடச்சா சாமி கையை. திருப்பி அந்த புஷ்பத்தை வாங்கி கையில் கொடுத்தாங்க, அம்மா கையில் கொடுத்துட்டு அந்த பாப்பாட்ட சொல்லி, நீ தட்டை எடுத்து கீழே எடுத்து தட்டை ஏந்தி பிடிச்சிக்கம்மான்னு சொல்லி தட்டை ஏந்தி பிடிச்சாங்க. இவன் தட்டையை ஏந்தி பிடிக்கும்போது தட்டிலேருந்து போ ஊற்று விட்டாங்களா, அதில் ரெண்டு ஒரு ஜோடி கம்மல், காது தோடு, தங்கத்தோடு விழுந்தது. நாங்கள் தேடி பார்த்து எடுத்து பூவெல்லாம் விளக்கிட்டு அந்த ரெண்டு தோடையும் எடுத்து அவர்கிட்ட கொடுத்தா அவளுக்கு ஒரே மகிழ்ச்சி, சந்தோஷம். நமக்கு தாத்தா கொடுத்த மாரி நமக்கு ஒரு தோடு கிடச்சி போச்சு என்ன. சரி எல்லாம் பார்த்தா எல்லோரும் பார்த்து எல்லாம் பார்த்து ஏற்றுக்கிட்டு அப்புறம் எடுத்து கொடுத்து அம்மாட்ட கொண்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு அந்த தோடை மாட்டிக்கிட்டு ஒரு சந்தோஷம் தான். இதெல்லாம் எங்கள் குடும்பத்துக்கிட்ட நிகழ்வு இன்னும் இருக்குது. அடுத்த பேத்திக்கு இங்கே வந்து அவர் மறுபடியும் இன்னொரு தோடு வாங்கிட்டு வந்தால் இந்த நிகழ்வுகள்லாம் ரொம்ப நிறைய நடந்திருக்கு. ரொம்ப சந்தோஷம். நன்றி.